ஓகே.
வணக்கம். நம்ம திருநெல்வேலி மாவட்டம் திசையன்விளை தாலுகாவுக்கு உட்பட்ட குட்டம் பஞ்சாயத்து நமது என்ன அப்படின்னா வந்து குஞ்சன்விளை. இந்த கிராமத்தில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு 200 குடும்பங்கள் இருக்காங்க. நாடார் சமுதாயத்தை சார்ந்தவர்கள். இந்த மக்களுக்கு போதுமான ஒரு அடிப்படை வசதிகள் எதுவுமே வந்து இந்த பஞ்சாயத்து நிர்வாகம் செஞ்சு கொடுக்கல. இவங்க பல முறை வந்து அப்பாவு எம்எல்ஏ முதற்கொண்டு எல்லாரையுமே வந்து புகார் மனு கொடுத்துருக்காங்க. ஆனால் நான் வந்து அதை சரி செய்தேன் அப்படின்னு சொல்லி யாருமே வந்து ஒரு சரி செய்யலை. இங்கே பாருங்கள், அந்த சுடுகாடு கொட்டகை எப்படி இருக்குது. இதில் ஒரு நாளைக்கு என்ன அப்படின்னா யாரும் ஒரு காலம் சென்றாலும் இதில் ஒரு ஈமக்கடன் செய்ய முடியலை, ஒரு அடிபம்பு இல்லை. இவங்க எங்கே போவாங்க இந்த மக்கள்? ஒன்று, இந்த மக்களுக்கு இவங்க வந்து மாவட்ட ஆட்சியர் என்ன செய்யணும் அப்படின்னா கவனத்தில் கொண்டு இந்த மக்களுக்கு போதுமான அடிப்படை வசதிகளை செஞ்சு கொடுக்கணும். இல்லை இவங்க என்ன செய்தாங்க அப்படின்னா உண்மையிலே இவங்க வந்து இனிமேல் என்ன செய்ய போகிறாங்க அப்படின்னா ரேஷன் கார்டெல்லாம் கொண்டு என்ன செய்ய போகிறாங்க, ஒப்படைக்க போகிறாங்க, நாங்கள் இங்கே இல்லை வேண்டாம் அப்படின்னு. அதனால் இந்த மக்களுக்கு போதிய அடிப்படை வசதிகள் மாவட்ட ஆட்சியர் இந்த கவனத்தை கொண்டு வந்து நெல்லை காவல் கண்காணிப்பாளர் அவர்களும் இதை கவனத்தில் கொண்டு இந்த மக்களுக்கு என்னென்ன அடிப்படை வசதி தேவையோ அதான். ஏன்னா எனக்கு வீடு கட்டி தரல, அது கட்டி தரலன்னு சொல்லலை, எங்களுக்கு சுடுகாட்டு கொட்டவை இதுக்கு வந்து ஈமச்சடங்குகள் செய்ய இந்த கொட்டவையும் சீரமைத்து தரணும். இன்னொன்று இந்த அடிபம்புகளையும் எங்களுக்கு சரி பண்ணி தரணும் அப்படின்னு சொல்லி கேட்காங்க. அதனால் உடனடியாக மாவட்ட ஆட்சியர் அவர்கள் வந்து கவனத்தில் கொண்டு இந்த மக்களுக்கு போதிய அடிப்படை வசதிகள் செய்து கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அகில பாரத இந்து மகாசபா நெல்லை மாவட்ட பொதுச்செயலாளர் ரா. முருகேசன். நன்றி, வணக்கம்.